சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 22 திங்கட்கிழமை, 14ஆம் வளர்பிறை நாளை காலை 4:30 மணி வரை, அத்தம் விண்மீன் இரவு 9 மணி வரை. இன்று சந்தானக்குரவர் உமாவதி சிவம் குருபூஜை நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 719வது திருக்குறள். புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செலச் சொல்லுவார். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி. மூன்றாம் திருமுறை. நரப்புலி பூங்கழிக்கானல் நவில்குருகே உலகெல்லாம் அறப்பழி தேர்ந்துளவார்க்கின் அழல்கோடல் அழகியதோ சிறப்புளவான் சிறு தொண்டன் செங்காட்டங்குடிமேய பிறப்பிழி பேர் பிதற்றி நின்றிழக்கோ எம் பெருநலமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பினூலிலை ஒன்பது போலவர் கொலக்குளச்சடை ஒன்பது போலவர் பாரிடந்தானே. உமாபதி சிவாச்சாரியார், கடாம்பியாசான், மதுரகவியாழ்வார், ஆனந்தாழ்வார், கருவூரர், கூரத்தாழ்வார், எறிபத்த நாயனார், சுரைக்காய் சுவாமிகள், ஆவடி சட்டி சித்தர், குறிஞ்சிப்பாடி சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, திரு கானாட்டுமுள்ளூர், திருவத்தூர் ஆகிய செய்யாறு தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றா நாள்மறையானோடு மாலுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாய் உள்ளறியாய் மிக ஒத்து நின்றீரே உமை நெடியே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி வளத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 59. இந்தடைவாளின் நிகழ்வை மறைத்த அப்பந்தங்கள் போக்க நீக்கு உந்தீவர பழவாதனையெல்லாம் தீவர. அந்தாதி. எந்தை ஈசன் எழிற்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட பல தீபத்தினால் தந்த குருகுணைச் சார்ந்து என் புலப்பகை சிந்திடத் தொண்டருள் சேர்த்து அருள் செய்குவாய் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.